வணக்கம். ராஜராஜ சோழனின் வம்சாவழியில் இரண்டாம் ராஜேந்திரனுக்கு அடுத்த ஆட்சி பொறுப்பில் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு முதல் அமர்ந்தவர் மூன்றாம் குலோத்துங்கன். திரிபுவன சக்கரவர்த்தி என்ற பெயரை பெற்ற மாமன்னர் மூன்றாம் குலோத்துங்கன் கட்டிய திருக்கோயிலே திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில். தனது முப்பாட்டனார் மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை முன்மாதிரியாக வைத்து இந்த கோயிலை கட்டினார். இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர் கம்பகரேஸ்வரரை வணங்கினால் நடுக்கங்கள், நரம்பு தளர்ச்சி, தேவையற்ற பயம், மூளை வளர்ச்சி, ஆரோக்கியம் இவைகளை அருள்பவராக இருக்கிறார். நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு ரண்யகசுபுவின் இரத்தத்தை குடித்தவுடன் உக்கிரமாக மாறினார். அவரை கண்டு நடுங்கிய அஞ்சிய தேவாதி தேவர்கள் சிவபெருமானை வணங்கி நின்றனர். சிவபெருமான் கம்பகரேஸ்வரராக தேவாதி தேவர்களின் நடுக்கத்தை போக்கி அருளினார். கம்பம் என்றால் நடுக்கம் என அர்த்தம். ஆலயத்தின் தாயார் சன்னதியில் அறம்வளர்த்த நாயகியாக பார்வதி தாயார் அருளுகிறார். உலக உயிர்கள் பசிப்பினியில் இருந்து மீள நெல் பயிரை உருவாக்கித் தர வேண்டினார் தாயார். உணவை கொடுத்து தர்மத்தையும் காத்தருளச் சொல்லி சிவபெருமான் இரு நாழி கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களை வழுவாது இயற்றி தன்னை அறியுமாறு அம்பிகைக்கு அருளினார் சிவபெருமான். அந்த அறங்களை சிவபெருமானை வணங்கி தவமிருந்து வளர்த்தவர் அன்னை. ஆதலால் அறம் வளர்த்த நாயகி ஆனார். இரு நாழி என்பது இன்றைக்கு இரண்டரை கிலோ நெல். ஒரு நாழி என்றால் ஒரு படி. படி என்பது நெல் அளக்க பயன்படும் கருவி. ஒரு படி ஒன்னேகால் கிலோ. நாழி என்றால் நெல் என அர்த்தம். நெல்லை விவசாயத்திற்கு பயன்படுத்த தந்தார் இறைவன். மக்களுக்கு உணவு தந்து தர்மத்தை காப்பவராக, தர்மத்தை போதிப்பவராக அருளும் தாயானவர் இந்த ஆலயத்தில் வந்து வணங்குபவருக்கு பாவங்களை நீக்குதல், புத்திர பாக்கியம் தருதல், தம்பதி அருள் ஒற்றுமை ஆகியவைகளை அருளுகிறார். சரபேஸ்வரராக தனி சன்னதியில் அருளுகிறார் சிவபெருமான். காஷிபரின் மனைவி அதிதி திதி. அதிதி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை மகனாக அடைந்தார். மாலை நேரத்தில் உறவு கொள்ள அழைத்தாள் திதி. இந்த வேலை அதற்கானது அல்ல என்பதை கேளாமல் உறவு கொண்டு இரண்டு அரக்கர்களை ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபுவை பெற்றெடுத்தாள். ஹிரண்யாட்சன் பூமியை அண்ட சராசரத்தில் இருந்த நீருக்குள் மறைத்தார். வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யாட்சனை கொன்று பூமியை மீட்டார். ஹிரண்யகசிபு தனது சகோதரரை கொன்றவர்களை பழி தீர்க்க கடும் தவம் இருந்தான். ஹிரண்யகசிபுவின் தவத்தை கெடு இந்திரன் ஹிரண்யகசிபுவின் மனைவி கயாதுவை சிறைப்பிடித்து அவரை கொல்ல முடிவு செய்தார். நாரதர் கயாதுவை மீட்டு தனது ஆசிரமத்திற்கு அழைத்து வந்தார்.
தினமும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பெருமைகளை கயாதுவுக்கு கூறி வந்தார். கயாதுவின் கருவில் வளர்ந்த குழந்தையும் தினம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பெருமைகளை கேட்டும் அஷ்டாட்சர மந்திரத்தை கூறியும் வந்தார் நாரதர். சகல சாஸ்திரங்களை கருவில் உள்ள குழந்தைக்கு கற்பித்து தர்ம உபதேசமும் செய்தார். குழந்தை பிறந்து பேச ஆரம்பித்தது முதல் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பெருமையை பேசியது. மந்திர மலையில் எலும்பும் தோலுமாக தவத்தில் இருந்த ஹிரண்யகசிபுவை காண வந்தார் பிரம்மா. இரவாத வரம் கிடைக்காது என அறிந்த ஹிரண்யகசிபு பூமியிலோ வானத்திலோ பகலிலோ இரவிலோ வீட்டின் உள்ளேயோ வெளியேயோ மரணம் சம்பவிக்க கூடாது. இந்த உலகில் உள்ள எதனாலும் எந்த ஆயுதத்தாலும் உயிரினத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது என வரம் வாங்கினார். ஹிரண்யகசிபு தனது மகன் என்று பாராது பிரகலாதனையும் உலக மக்களையும் துன்பப்படுத்தினான். தானே கடவுள் என்றான். தனது பெயரை சொல்லாதவர்களை கொன்றான். அவரது மகனை கொல்ல பல முறை முயன்று தோல்வியை கண்டான். உனது கடவுள் எங்கே இருக்கிறார் என கேட்டவுடன் பிரகலாதன் இதோ இந்த தூணிலும் இருக்கிறார் என சொன்னவுடன் ஹிரண்யகசிபு தூணை வாளால் குத்தினார். தூண் இரண்டாக பிளந்தது. சிங்கத் தலையுடன் ஸ்ரீ மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதரித்தார். அவரின் வீட்டின் நிலையில் மாலை பொழுதில் தனது நகத்தால் அவரது குடலை கிழித்து இரத்தத்தை உறிஞ்சு குடித்தார். உக்கிரமாக ஆன நரசிம்மரை கண்டு தேவாதி தேவர்கள் மனிதர்கள் அஞ்சினர். தேவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். சிவபெருமான் சரப வடிவம் எடுத்ததாக காளிகா புராணம் கூறுகிறது. காஞ்சி புராணத்தில் நரசிம்மரின் உக்கரத்தை அடக்க வீரபத்திரரை அனுப்பியதாகவும் அவரை நரசிம்மர் கட்டி போட்டு விட்டபின் சிவபெருமான் ஜோதி ரூபமாக வீரபத்திரருக்குள் புகுந்து சரபராக மாறி நரசிம்மத்தை அடக்கினாராம். திருபுவனம் கோயிலில் தனி சன்னதியில் எட்டு கால்களும் இரண்டு முகங்களும் மிக கூரிய நகங்களை உடைய நான்கு கைகள், உடலின் இருபுறமும் இறக்கைகளும் சிங்கம் போன்ற வாலும், மூக்கு கருடனை போன்றும் கண்கள் யானையை போன்றும் யாழியை போன்ற தோற்றத்தில் கோரை பற்களை உடையவராக சரபர் இருக்கிறார். அவரது கால்களில் ஒன்று துர்க்கை அம்மனை அணைத்தவாறு இருக்கிறது. இந்த வடிவத்தின் சக்தி தேவி அர்ப்பரணாசினி. வியாசர் சரபரை போற்றியுள்ளார். வியாதிகள், மனக்கசப்புக்கள், கோர்ட்டு வழக்குகள், பில்லி சூனியம், ஏவல், ஜாதக கிரக தோஷங்களை நீக்குபவராக அருள்பாலிக்கிறார். கைத்தறி பட்டுக்கு பெயர் பெற்ற ஊர்களில் ஒன்று இந்த திருபுவனம். நிறைய கடைகள் இருக்கிறது. கைத்தறியில் செய்யப்பட்ட பட்டை பயன்படுத்தினால் நிறைய குடும்பங்கள் வாழும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.